எல்லார்க்கு நமஸ்காரி எல்லாரே ஹெங்கதீ ஆரம்பிதீரே அந்த வீடியோ ஷலோ மாத்தனி யாரா ஃபஸ்ட் டம் நம்ம வீடியோ நோடக்கத்தி சப்ஸ்க்ரேபாட் வீடியோ நோட்ரி நோடி பாவீ பீரியண்ட்ஸ இத்தாரல் அவ்வளீ ஷேர் மாடியோ நோடி எஞ்சாய் ஜரி ஜரி மால இல்லை ஏன்னா சப்ளதங்க மத்திக்காய் ஆ ஏடிய பர்மியாவிச்சி நோனக்க இல்லேன் கடை அல்லா எந்த கடை கண்டி காட்ட இல்லை வந்த பர்மந்த காட்ட ஆஹ் எல்லார்த்தோ இல்லை பண்ட் பிடி ஆக ஒம்புசேன் மிக்கோ அந்த எல்லார ஒன் மாதிரி நன்கில அவங்க குந்திரலிப்பா எத்தா குந்த வந்தா குத்துறா இல்ல மருச்சி ஒகனி ம இல் குர சு நன்கத்தவாய சும்னே கௌட்ரே ஜனி அவ்ரேன நான பரிமன எல்லாக்க குத்தோகே கௌட்ரி ஏன்கத்தி ஆஹ் சும்னா இல்லை ஓ குக்கா சப்ளா மாடக்கத்தா அக்க சும்னா குத்தணி பாத்திர கட்ட பரக்கத்தா மத்தமிக்க மத்தர பிள்ளிட் ஏன் பகோள் ஊர் மந்தி முந்த எல்லார கரடே சீத்தூளி அனசி நம்ம ஊர் விட்டுத்தூடத்தாரி ீரரா இல்ல மனமக்கு மத்திர கேட்டி அஹ் ஜோளங்கு சர்சோத்த ஒழுகு சும்னேர் ஏன் நீந்தால்தோடீங்க இல்ற இல் அந்த நான் காலு வக்கே மார்த்த நோடிக ನೀನೇ ಸುಮ್ಮನೆ ಇಲ್ಲೇ ಕುತ್ಕೋ ನಾನೇ ಸಿಗ್ನಲ್ ಮಾಡಕತ್ತ ನಾನ ನೀನೇ ಇದು ಮಾಡಕ್ ಹೋಗ್ಬಿಡ ಸಿಗ್ನಲ್ ಮಾಡಿದ್ನಿಲ್ಲ ಹೊರಗೆ ಬಂದು ಹಿಂಗ ಮ್ಯಾಗ ಏಕ ದಾರಿ ಇತ್ತು ದಾರಿ ಇಟ್ಕೊಂಡು ಅದ್ ಮ್ಯಾಗ ನಮ್ ಹೊಲ ಐತಲ್ಲ ಮತ್ತಿ ಹೊಲ ಹಿಂಗ ಆಸಿ ಹಿಂಗ ಮ್ಯಾರಿ ಇಟ್ಕೊಂಡ್ ಹೋಗ ಗಂಗೆ ಪತ್ತಿ ಒಂದ್ ಹೊಲದ ಗುಂಜಾಳ ಹೊಲ ಐತಲ್ಲ ಹಂಗ ಮ್ಯಾರಿ ಇಟ್ಕೊಂಡು ಹಂಗ ಏಕ ಹೋಗ ಹಾ ಅಲ್ರಿ ಗೌಡ್ರಿ ನಾವ ய நோட் குத்தான பர்ம தகவ ஆஹ் ஆஹ் இல்லை மாரய நம்ம எல்லா குபர் சீலா நாம தருவாக்க இன்னும் சீலா நமக்கு ஆஹ் இல்ல இன்னும் ஆக்கில கொடுத்துல அத்தீக ஆக்கில ஆ இல்ல இத கொடுத்த நானே சூழ்த்தே ஆ நீவோத நமக்கு எரமூர் சில தந்துபிட்ரி அல்ல பண்ண ரொக்க கொடுத்தானப்பா இல்லை நான் இல்லேக்கத்தனி அந்த மரத்த ಅತಾಗೋ ಕತ್ತಲೆ ಅತಾಗ ಮಗೋನು ಅತಾಗ ಪರಿಮೆ ಓಡಕತ್ತ ಚರ್ಗೆ ತಗೊಂಡ ಯಾರೋರೇ ಮಗು ಮಾರ ಆತ ನನ್ನಂತ ಹಣೆ ಬರ ಯಾರಿಗೆ ಬರ್ಬಾರ್ದ್ರಿ ಬರಬಾರ್ದೆ ಹಾಂ ನೆಮ್ಮದಿಯಾಗಿ ಹೇಳಕ್ಕ ಕುಂತ ಹೋಗೋದಾಗಲ್ಲ ನೋಡ ಹಾಂ ಅಲ್ಲಿ ಹೋದೆ ಮತ್ತೆ ಅಲ್ಲೇ ಕುಂದಾಕಂತಂದು ಹಿಂಗೆ ಕುಂದ್ರಾಕತ್ತಿದ್ಯಾ ಗೌಡ್ರು ಬಂದ್ರೆ ಇತ್ತಾಗ ಹೊಂಟನಿ ಮತ್ತೆ ಯಾರೋರ ಅಂತಂದು ಹೊಳ್ ಕೇಳಕತ್ರ ಹಾಂ ಏ ಹೊಳ್ ಬರ್ತಂತ ಅರ್ಜೆಂಟ್ ಐತೆ ಅರ್ಜೆಂಟ ಯಾರ ನೀನೆ ஏ நான்ப்பா பர்மே பரமசி தடீப்பாட் ஒர்த் கட்ட தடப்பாந்த அரு தாசிங் ஆகத்த தட்கோன்கே குந்திய நீ வந்தீத்தோன் இல்லே கொரிய ஊ மிக்குது கட்டா பாந்தே தட்ரி தட் கலாத்திய கலாத்திய பா பர்மத்தி உங்க குந்திரக்கா ஹிங்க மேக ఏ అదే దారి ఐతల హింగు ఏ బందే బాబారే చల్వే నీను మల్లం మగ నే బాబారే చల్వే నీను మల్లం మగ నూ సిట్టు యాకే కలావతి నన్న మేలే సిట్టు యాకే నీ సుమ్ అను ఓకే బాబారే కలవతి నీను జయమ్మ இல்ல உட்கொந்தீ அன்னது கேட்கறாக்கொருக்கா நோட ஆட ஆஹ் இது கல் அந்த மைசூர் பக்கி நான் தந்தி அந்த சத சத சத் ஓட ஓடி வந்தோட மைசூர் பக்காய் மைசூர் பக்க அய்ய அய்யா நான் மைசூர் பக்க கண்ணேல தூக்கம் ஓடோத்தி இதன மைசூர் பக்க தந்து கொட்டார நோட இல்ல நான் இல்ல போகத்தேதன் கலாத்தே ஓட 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 ஓடத்தானே ஒரு நோட மார தி அந்த நான் சந்திக்கு மைசூர் பாக தந்து கொட்டே மாரி ஓகித்து நோட எப்பா இது ஆகல விட ஏக்கீட்டு மாலாவ்த்தி நன்கு மாரி நான் அர் திந்தே நீ அது தின் அந்த கொட்டாள் அது கை ஜாரி கண்ணக ஹிங்க ரம்மனா வந்த பீத்தாயினாங்க ஒன்ட்டித்தல அதுக்க கலாத்தி ஹோக முந்த்கோகே ஓத்தி ரூபாய் இது ஆகு ஹூகோ ಪರಿಮಯ ಬಂದ ಹೋಗು ಹಾಯಪ್ಪ ಹೋತ ಹೋಗು ನೋವು ನಾ ಮೈಸೂರು ಪಕ್ಕ ಕೈಯಾಗೆ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದೇನೆ ಮತ್ತಿನ್ ಪರಿಮಯ ನೋಡಿನಂದ್ರೆ ಹಾಂ ಯಾಕ್ರಿ ತಂದಿರಿ ಮೈಸೂರು ಪಕ್ಕ ಎಡಕ್ ತಂದಿರಿ ಗೌಡ್ರೆ ಅಂತಂದು ಕೇಳ್ತಾನೆ ಕಿಸಿತಾಗ ಇಟ್ಕೊಳ್ತೇನೆ ಹೋಸಪ್ಪ ಈಗ ಸಮಾಧಾನ ತೋ ಮಾರಯ ಹೋಗು ನ ಅಂದಂಗೆ ಏನು ರೀ ಗೌಡ್ರಿ ಇತ್ತಾಗ ಬಂದಿರಿ ಒಬ್ರೆ ಹಾಂ ಫೋನ್ಯಾಗ ಮಾತಾಡ್ಕೊತ ಏನು ನಡೆಸಿರಿ ಆಗಲಿ ನಾನು ಎಲ್ಲ ಕುಂತಾಗ ಯಾರ್ದೇ ಹೆಣ್ಮಕ್ಕಳ್ದೆ ದಿನಿ ಆತ யாரி கௌட்ரீ ஹோ நோ கேஸ்க்கோட்டானோடிவ எதன முகஸ்க்கொண்டு ஓதுகுல அவரு பண்ணி நோ இவ் வந்திருடஸ் தோ மரன ஏ யார் வர்த்தா இல்லை யார வந்திர் ஓ மரயனான பொன்னியாக மாதாடக்கத்தே ஹௌதேன் நன்க் கேள்ங்காத்த அதுக்க கேந்தே விட்றீ கே ஹா யார் ஹெணமக்குள் இல்லை அந்த இத்தேன்பா நம்ம குத்துகிங்கிற மத்த ಏಯ್ ಯಾ ಇಲ್ರಿಪ್ಪಾ ಹಾಂ ಇತ್ತಾಗ ಕಬ್ಬಿನ ಹೊಲ್ ಕಡೆನೇ ಹೊಂಟಿದ್ದೆ ನಾನು ಅತ್ತಾಗ ಇತ್ತಾಗ ಸರ್ಗು ಸರ್ಗು ಸರಗು ಸರ್ಗು ಸರಗ ಅಂದಂಗಾತ ಅದಕ್ಕೆ ಕೇ ಹ್ಞೂ ಕೇ ಹೋ ಅನ್ಕೊಂತ ಕೇಕೆ ಹೊಡ್ಕೊತ ಬಂದೆ ಏ ಅವರ ಮಿಕ್ಕಾ ಪಕ್ಕಾ ಬಂದಿತ್ತಲ್ಲ ರೀ ಕೊಡ್ರಿ ಅದ್ಕೆ ಕೇಕೆ ಹೊಡ್ಕೊತನ ಬಂದೆ ಹಂಗೆ ಹ್ಞೂ ಗೋನು ಈ ಬರಂಗಿಲ್ಲ ನಮ್ಮ ಕಲಾವಳತಿ ಬಂದೆ ಚುಮ್ಮ ಕೊಡ್ದಂಗೆ ಹೋಲ್ಲ ಏನು ಮಾಡೋದಪ್ಪ ದೇವರ ಪ್ರಮಾದ ಮಾ ಹ್ಞೂ ಇಲ್ಲ ಕಣ ಆತೈತಿ எல்லாரே ஓகித்தா படக்காய் கலமாய் கலோ வாய் யாரே சரோஜக்கன் தனியா தங்க சரோஜிக்காய் இவா பாரே பாரே ஒழகேர்ல இவா இவா ஒழிதாங்க ஏல்த்து கதனாக்கல மணி இல்ல இவா இல்ல இவா நான் நீ மனி கடை பண்ணலாம் நீ மனியாக ಬಂದೆ ನೋಡಿದೆ ಕದ ಹಾಕಿದ್ದೆ ಅದೇ ಅನ್ಕೊಂಡೆ ಹೋಗಿದ್ದಾವ ಬಡ ಆರಿಸು ಅಂತ ಮತ್ತೆ ಅದ್ರ ಮುದುಕನೇ ದನಕ್ಕೆ ಹೋಗೈತಿ ಇದು ಹುಳಿಯೋಣ ಮತ್ತಿಕೆ ಅಂತಂದು ಅನ್ಕೊಂತ ಬಂದೆ ನೋಡಿ ಹೌದಾ ಅದಕ್ಕೆ ನಾನು ಬಂದಕ್ಕೆ ಬಗ್ಗೆ ನೋಡಿದೆ ಕದ ಹಾಕಿತ್ತ ಹಾಂ ನಾನು ಬಂದಾಗ ಹಾಕಿತ್ತ ಇನ್ನೂ ಬಂದಿಲ್ಲ ಹೊಳ್ಳಿ ಇವ ಎಲ್ಲೆಲ್ಲಿ ಹೋಗ್ತಾಳು ಏನೇನು ಮಾಡ್ತಾಳು ದೇವರು ಪರಮಾತ್ಮ ಗೊತ್ತ ಹಾಂ ಅಲ್ಲ ஏன்மாரா கிளூஸ் கல்லம்மா அத நன்க தெளிகே உழிவந்தே அதுக்க நம்ம திருச்சி வந்தே வந்துட்ட கல்லவர மனைவ இல்லை நோட மனியாக நம்ம ஊட்டக்க பட்டக்க கொட அந்தி வந்தே அந்த ஏனே உழிவந்து தெளி நங்க ஆங்கே சோஜிக்க நீந்தே பால சுருக்காய் அந்த நான் அன்க்கொண்டே நம்ம எந்த சதா சதாசு அந்த பந்தே மனித நீ நோட்ரஹ்வா அதுக்கரேனா ஏன் பாந்த லக்கனாரி வந்தார எல்லாரும் நம் ஊராக நம்பர் ஒன் சீராப்பரோஜின்து நன்காட்லி ஏன்மாட்ல ஏன்மாட்லி உம் ஏன் லக்கனாரி ஒல்றாக்கலா ஏ நோட யோச்சனை மா